இன்னைக்கு இந்தியாவில் 45% பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்டாக இருக்கிறாங்க. சரியா? இங்கே இருக்கிறவங்களே எவ்வளோ பேர் இன்னைக்கு இந்த கருப்பு கவுனியில் அருமையான ஸ்வீட் செஞ்சிருந்தாலும் பாதி பேர் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, ஏன்னா சுகர் இருக்குன்னு. அப்போ இதெல்லாம் வந்து காரணம் என்ன? மண் வளம் இல்லை, மண்ணில் விளையிற பொருள்ல தரம் இல்லை, அதனால நம்ம உடம்பு தரம் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம தாத்தா பாட்டி 80 வயசு 90 வயசுலயும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. ஆனால் நம்ம பைக்கில் இல்லாமல் போக முடியல, எங்கேயும் கடைக்கு போனாலும் எங்கேயும் நடக்க முடியாது, சைக்கிள் ஓட்ட முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து அடிப்படை மண். மண் சரியில்லாததுனால அதில் விளையிற பொருளும் தரம் இல்லை. ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். நம்ம இப்போ கலாச்சாரத்தில் 12,000 வருஷம் விவசாயம் பண்ணுறோம். நான் வந்து ஒரு டெல்டா பகுதி சேர்ந்த விவசாயி. ரெக்கார்டில் என்ன இருக்குன்னு, இந்த செங்கல்பட்டு பதிவேட்டில் என்ன இருக்குன்னா, ஒரு ஹெக்டேர்ல 12,000 டன்னு 12,000 கிலோ நெல் எடுத்திருக்கிறாங்க ஒரு ஹெக்டேர்ல. இது பிரிட்டிஷ் காலத்துக்கு ரெக்கார்டில் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானம் அவ்வளோ வளர்ந்துருக்கு, என்னென்னவோ பண்றாங்க. எத்தனை டன் எடுக்க முடிஞ்சது? எத்தனை கிலோ எடுக்கிறாங்க சொல்லுங்க? 4000 கிலோ தான் ஏக்கருக்கு சாதனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஈஸ்வரர் 2000 கிலோ தான் எடுக்கிறது இல்லை, 1500 கிலோ 2000 கிலோ விளைவிக்க முடியுது. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த 56 வருஷம் யூரியா டிஏபியே கிடையாது. அன்னைக்கே வந்து 12,000 கிலோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். அப்ப எதனாலன்னா இன்னைக்கு மண் வந்து ரசாயனத்துல தான் நிறைய வருதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மெல்ல மெல்ல மண்ணை மலடாக்குனதுக்கு காரணம் இந்த ரசாயன விவசாயம் தான். நம்மளுடைய விவசாய முறை மாற்றம் தான். ஒரே நாள்ல கண்டிப்பா யாராலையும் ரசாயனத்தை விட முடியாது. விட்டீங்கனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஆனா நீங்க நல்லா விவசாயி நல்லா இருக்கணுமே வேண்டாமா? இன்னைக்கு வந்து நீங்க நல்லா இருந்தா தான் எல்லாருக்கும் உணவு கொடுக்க முடியும். நீங்க நல்லா இருந்தா நீங்க வந்து நம்மளோட சொத்தா நினைக்கிறது யாரு? நம்மளோட குழந்தைகள், நம்ம பேர குழந்தைகள் தான் நம்ம சொத்தா நினைக்கிறோம். உலகத்துல எத்தனையோ நாடுகள், மேற்கத்திய நாடுகள் கலாச்சாரத்துல என்ன, 15 வருஷம் ஆச்சுன்னா புள்ள தனியா போடும், அப்பன் தனியா போடும், அம்மா தனியா ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க, அப்பா ஒரு தனியா கல்யாணம் பண்ணிக்குவாரு. நம்ம நாட்டுல அப்படி இருக்குதா? நம்ம சேர்க்கிற சொத்து பணம் எல்லாம் அடுத்த ஜெனரேஷன், பேரன் பேத்தி புள்ள, ஐயா பாருங்க பேரனோட கையில் இருக்காரு பாருங்க, அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். அப்ப அவங்க நல்லா இருக்குன்னு என்ன நடக்கணும்? விஷத்தை கொடுத்து வளர்த்தா நல்லா இருப்பாங்களா சொல்லுங்க? அப்ப வந்து நம்ம வந்து விஷம் கொடுக்காம நல்ல உணவு கொடுக்கணும்னா முதல்ல நம்ம 5 சென்டோ 10 சென்டோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை இயற்கையா உற்பத்தி பண்ணி சாப்பிடணுங்கிற மைண்ட் செட்டுக்கு மேல விவசாயி வரணும். பணம் கிடைக்குங்கிறதுக்காக ஏதோ ஒன்று கொட்டி ஏதோ ஒன்று வியாபாரம் பண்றோம், அதை விட்டுடுங்க. ஆனா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், மச்சான் நல்லா இருக்கணும்னா நம்ம இயற்கை விவசாயத்துல ஒரு 5 சென்ட் 10 சென்ட் உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுட்டு சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்குமா இருக்காதா? இதை செய்யலாம் எல்லாரும் செய்யலாமா கூடாதுங்கய்யா? ஒன்றும் சொல்ல மாட்டாங்கிறீங்களா?
இதை செஞ்சா போதும். நீங்க யாரும் இயற்கை விவசாயம் பண்ணி உலகத்தை மாற்ற வேண்டியதில்லை. நீங்க ஆரோக்கியமா வாழ்றதுக்கு நீங்க இயற்கை விவசாயம் பண்ணுங்க. நீங்க உங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுங்க. நான் இந்த கருப்பு கோணி இந்த ஜீரக சம்பால பிரியாணி போட்டு எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? அந்த பழைய சுவை தெரியுதா? இதை வந்து நான் தேடி தேடி வாங்க வேண்டியதா இருக்கு. எங்க போனாலும் உடனே கிடைக்கல. இந்த நெல்லை வந்து இந்த அரிசியை வாங்குறதுக்கு பல பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு 150 கிலோ மொத்தமாக கிடைக்கல. அப்போ வந்து எந்த அளவில் இருக்கும் பாருங்க. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் அது பரவலாகல இன்னும். அப்போ வந்து ஒவ்வொரு விவசாயியும் ஒரு 5 சென்டோ 10 சென்டோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை மட்டும் நீங்க இயற்கையில உற்பத்தி செய்ய, நீங்க முதல்ல நல்லா இருங்க, ஊரெல்லாம் காப்பாற்ற வேண்டாம், உலகத்தை மாற்ற வேண்டாம். நீங்க ஆரோக்கியமா இருங்க, உங்க குடும்பத்தை ஆரோக்கியமா வச்சுங்க, உங்க சொந்தக்காரங்களை ஆரோக்கியமா வச்சுங்க, அது போதும். அதுக்காக ஈஷா விவசாய இயக்கம் 2007ல இருந்து தொடர்ந்து செயல் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரையும் 15,000 விவசாயிகளுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பயிர் வாரியான ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நெல்லுக்கு ஒரு தனியாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க, கரும்புக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, வாழைக்கு ட்ரைனிங். இதெல்லாம் சும்மா இல்லை, சும்மா வந்து மேடையில் பேசுறது இல்லை. நெல் பயிரிட்டு சக்சஸ்ஃபுல்லா இயற்கையில ஒரு துளி விஷம் போடாம வெற்றிகரமா அந்த கெமிக்கல் விவசாயியோட அதிகமா ஈண்டெடுத்த விவசாயிட்டு தான் ட்ரைனிங் கொடுக்குறோம். இப்போ வாழையில ட்ரைனிங் கொடுக்குறோம்னா இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணி வாழையில வெற்றிகரமாக விவசாயம் பண்ண விவசாய தோட்டத்தில் ட்ரைனிங். ஒரு கரும்புனா ஏக்கருக்கு 60 டன் 80 டன் இயற்கையில விளைவிக்கிறாரு. அது வெள்ளமா மாற்றி 80 ரூபாய்க்கு விற்கிறாரு, பல மடங்கு லாபம் கிடைக்குது. அந்த மாதிரி விவசாயத்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த மாதிரி தமிழகம் முழுக்க முன்னோடி விவசாயிகள் பண்ணையில தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் நடந்துகிட்டே இருக்கு. நல்லா பார்ப்பீங்க, வார வாரம் பயிற்சி நடந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் கலந்துங்க. உங்கள்கிட்ட வந்து இயற்கை விவசாயம் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம வந்து இப்போ கலாச்சாரம் மாறிட்டு இந்த ஐடி பீப்புள் மேலே வீக்கெண்டு பார்ட்டிக்கு போகணும்னு நினச்சிட்டு விவசாயியும் சனி ஞாயிறுல யாரும் வந்து லீவ் விடணும், நம்ம தொடர்ந்து மாடு மாடெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி பார்த்த மாதிரி அப்பா காலத்தில் இருந்த மாதிரி யாரும் பார்க்கறது தயாரா இல்லை. அதனால பயந்துட்டு யாரும் இயற்கை விவசாயத்துக்கு வர்றதில்லை. இதை வேற கட்டிக்கிட்டு 365 நாள் அதோட கிடக்கணுமே, நம்ம தீபாவளி பொங்கல் எங்கேயோ சுத்தம் வெளியில போறதுக்கு முடியாதுங்கிறதுனால யாரும் பாதி பேர் பண்றதில்லை. ஆனா இந்த நம்மள்ட்ட ஈஷா விவசாயத்தை நடத்துகிற இடுபொருள் பயிற்சியில மாடே இல்லைனாலும் விவசாயம் பண்ண முடியும். அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. புரிஞ்சுங்க. வெறும் மான்று சாணம் கோமியம் மட்டும்தான் தேவை. அது இருந்தால் நல்லது, இல்லைன்னாலும் பண்ண முடியும். இயற்கையில 1000 வழி இருக்குது. சிம்பிளா உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க இயற்கையில உற்பத்தி பண்றதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. அதை வந்து ஒரு 12 வகையான இடுபொருள் பயிற்சியை வார வாரம் நடத்திக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. அது ஒரு அடிப்படை பயிற்சி. அதை போய் எல்லாரும் எடுத்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுல நீங்க வந்து ஏக்கருக்குனால யாரும் மாற்றவே வேண்டாம்னு சொல்றோம். அந்த ஒரு ஏக்கர் வச்சிருக்கீங்களா, ஒரு கால் பங்கு மட்டும் நீ இயற்கையில போட்டு விளைவிச்சு பாருங்க. அது பாரம்பரிய அரிசியை சாப்பிடுங்க. பாரம்பரிய அரிசியில ஒவ்வொரு அரிசிலையும் ஒரு மருத்துவ குணம் இருக்கு. அந்த காலத்துல வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் வச்சு ஒரு மாப்பிள்ளை சம்பான்னா அந்த 20 வயசு 20 வயசு இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு மாப்பிள்ளை சம்பா வச்சாங்க. பால் சுரக்கிறதுக்கு பால் கூட வாழைன்னு ஒரு அரிசியை வச்சாங்க. இப்படி உடம்பு இளைக்கணுமா அதுக்கு ஒரு அரிசி வச்சாங்க. இப்படி வந்து நம்ம பாரம்பரியத்தில் லட்சக்கணக்கான அரிசி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சில நூற்றுக்கான அரிசிகளை காப்பாற்றி நான் முன்னோடி வயசுல வச்சிருக்காங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து விஷம் இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா நம்ம முதல்ல ஆரோக்கியம் மாற்றணும், உலகத்துல மாற்றவே வேண்டியில்லை. உதாரணம் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து மஞ்சள்ங்கிறது ஒரு முக்கியமான நம்ம அடுப்பங்கரையில் இருக்கிற ஒரு பொருள். அந்த மஞ்சள்ல வந்து குர்குமின்னு ஒரு பொருள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த குர்குமின் வந்து கேன்சருக்கே பயன்படுது. ஐசோலேட்டட் குர்குமின் வந்து கேன்சருக்கு கேப்சூலாக கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம ஊரில் விளையிற குர்குமின் சாப்பிட்டீங்கன்னா கேன்சர் வந்தாலும் வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு விஷத்தை போடுறது மட்டும் இல்லை, வெறும் 2.5 தான் குர்குமின் இருக்குது. இதே வியட்நாமில் விளையிற குர்குமின் 7% இருக்குது. நம்ம ஊரில் மரம் சார்ந்த விவசாயம் பண்ணுற விவசாயிட்ட ஒருத்தர் டெஸ்ட் பண்ணால் 4.9 இருக்குது. புரிஞ்சுங்க. இப்போ ஐயாவோட இதில் என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கேரண்டி 5க்கு மேலே இருக்கும். இவர் மஞ்சள் விளைவிக்கிறாரு, மரத்துக்குள்ள விளைவிக்கிறாரு, இயற்கையில் விளைவிக்கிறாரு. இந்த மஞ்சள் சாப்பிட்றதுனால என்ன, அதாவது இப்போ காலையில் பலாவோட பற்றி சொன்னார், அது கிடையாது, அந்த மினரல்ஸ் இருக்குது, இந்த மினரல்ஸ் இருக்குன்னு. அதெல்லாம் இயற்கையில் விளைவிச்சு சாப்பிட்டா மட்டும் அதெல்லாம் இருக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக இருக்காது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 1920ல் ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டா என்ன சத்து இருந்துச்சோ இன்னைக்கு 8 ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டா சத்து இருக்குங்கிறாங்க. புரிஞ்சுங்க. அப்போ வந்து சாப்பாடு முக்கியம் இல்லை, சத்தா சாப்பிடணும். விஷம் இல்லாமல் சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். நீங்கள்லாம் வந்து ஒரு 40 வயசு 50 வயசுல இருக்கிற நீங்கள் உங்கள் பாதி வயசு சொல்லி விஷம் இல்லாத உணவு சாப்பிட்டுருப்பீங்க. இன்னைக்கு பிறந்து வர்ற குழந்தை தொடர்ந்து சாப்பிட்றது விஷமாக சாப்பிட்டு இருக்கு, கூட்டுற பால் வரலையும் விஷம் இருக்குது. அப்போ இதெல்லாம் மாற்றணும்னா முதல்ல நம்ம மட்டும் மாறினா போதும், உலகத்தெல்லாம் மாற்றவே வேண்டிய. விவசாயிகளுக்கு வந்திருக்க ஒரு 1500 விவசாயி இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு சபதம் எடுத்துங்க. நம்ம என்ன மேலே என் பிள்ளைக்கு நான் விஷம் கொடுக்க மாட்டேன், என் பேரனுக்கு விஷம் கொடுக்க மாட்டேன்னு சாப்பாடு ஊட்டும் போது உங்களுக்கு நினப்பு வரணும், நம்ம கொடுக்கறது விஷமா உணவான்னு. அதை நீங்கள் உறுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், கண்டிப்பாக நம்ம அடுத்த ஜெனரேஷன் காப்பாற்ற முடியும். தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட 12,000 வருஷமா நான் விவசாயம் பண்ணிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து வகுப்பெடுக்கிற சூழ்நிலை இருக்குது. நம்ம பாரம்பரியத்தில் எல்லாமே இருந்துச்சு, நம்ம தொலைச்சிட்டோம். அதை வந்து மீட்டுருவாக்குறதுக்கு ஈஷா விவசாய இயக்கம் 100% உங்களுக்கு துணை இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு விவசாய இயக்கத்தோடு இணைஞ்சு நீங்கள் முக்கியமாக அந்த விவசாயிகள் மரங்கள் நடுங்க, லாபம் இருக்குது, அது ஒரு விஷயம். ஆனால் இயற்கை விவசாயமும் கொஞ்சம் பண்ணி நீங்களாக சாப்பிடுங்க. இந்த விவசாய இயக்கத்தில் ஒரு 6 மாதம் நீங்களே தன்னார தொண்டா இருந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பதிவு பண்ணால் 8300093777ங்கிற நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு பதிவு பண்ணிக்கலாம். 8300093777ங்கிற நம்பரில் பதிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து 6 மாதம் தங்கியிருந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பை ஈஷா விவசாயிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதையும் நீங்கள் எடுத்துக்க முடியும். அதே மாதிரி நிறையா அந்த ஈஷா விவசாயத்தோடு இணைந்து பணி செய்யறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க. அதுக்கப்புறம் வந்து வேளாண் காடுகள் திட்டத்தில் உங்களுக்கு மரம் சார்ந்த விவசாயத்தில் ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணால் அங்கே வெளியில் போர்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அது நம்பர்ஸ் மாவட்ட வாரியாக இருக்குது, அதை பதிவு பண்ணிங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனை அது மூலம் பெற்றுக்கலாம். என்னுடைய நம்பர் வேணால் குறிச்சிங்க, நான் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். 94898 திரும்ப 94898 94898 94898 தமிழ் மாறன். நீங்கள் வந்து மரம் சார்ந்த விவசாயத்தில் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் மூலமாக கேளுங்க. பெரும்பாலும் ட்ராவலில் இருக்கிறதுனால ஃபோன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. வாட்ஸ்அப்பில் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது பதில் சொல்லிக்கலாம். நன்றிங்கய்யா. அடுத்து.